Welcome to A to Z Tamil Maadi Thottam. எல்லாருக்கும் பொங்கல் எப்படி போச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து பொங்கல் செலிப்ரேஷன் ரொம்ப ஜாலியாக இருந்தது. நாங்கள் வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்கு வந்து எங்கள் மதர் இன்லா மாமியார் வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே ஏரியாவில் வந்து நிறைய போட்டிகள், காம்படிஷன்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே வந்து குழந்தைங்களும் சரி பெரியவங்களுக்கும் சரி நிறைய உரி அடிக்கிறது, கோல போட்டி, மியூசிக்கல் சேர் அந்த மாதிரி நிறைய காம்படிஷன் வச்சுருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். மாமியார் வந்து இந்த கோலம் போட்டிருக்காங்க. அதில் வந்து அவங்க ஃபஸ்ட்டு ப்ரைஸும் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து ஓட்டப்பந்தயம், ரிங் பாலு, மியூசிக்கல் சேர் அந்த மாதிரி வச்சாங்க. பெரியவங்களுக்குமே மியூசிக்கல் சேர்லாம் வச்சாங்க. அதில் ஒரு சில கிளிப்ஸ் எல்லாம் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.
பொறுமை பொறுமை, பரவாயில்ல பரவாயில்ல. எந்திரிங்க. ரெண்டு சேர் எடுங்க. கோடு வெளியில வந்துருங்க, கோடு வெளியே வந்துருங்க.
இது பெண்களுக்கான மியூசிக்கல் சேர் போட்டி. இதிலலாம் நாங்கள் கலந்துக்கிட்டு ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே வெளியே வந்துட்டோம். நிறைய பேர் இருந்தாங்க அங்கே, ரொம்ப ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஜென்ஸுக்கு வந்து உரியடி போட்டியெல்லாம் வச்சாங்க. அந்த உரியடியிலலாம் நிறைய காமெடியாக இருந்தது. நிறைய பேர் பண்ணுறதை பார்த்து நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அதில் வந்து லாஸ்ட்டு ஒருத்தவங்க அடிச்சிட்டாங்க. இது வந்து இப்போ வந்து எங்கள் அண்ணா அடிச்சிட்ருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட அவர் நெருங்கிட்டார், டச் பண்ணிட்டாரு, பட் அது உடையலை. அதுக்கப்புறம் கயிறு இழுத்தல் போட்டி இருந்தது. பெண்களுக்கு தனியாகவும் ஆண்களுக்கு தனியாகவும் இருந்தது. அதில் வந்து நாங்கள் குடும்பத்தோடு கலந்துக்கிட்டோம். லேடிஸ் எல்லாருமே அதில் கலந்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு நாங்கள் நிற்கிறது எங்கள் ஃபேமிலி தான். அதுலேயே நாங்கள் தான் எங்கள் டீம் தான் வின் பண்ணோம். அதுக்கப்புறம் ஜென்ட்ஸ் வந்து கயிறு இழுத்தல் போட்டியில் வந்து எங்கள் ஃபேமிலியெலாம் ஒரு டீமில் நின்றுட்டு இருந்தாங்க. என்னோடய சிஸ்டர் வந்து ஹோஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
மூணு தடவை சொன்னீங்கன்னா எல்லா சக்தியும் நீங்க வந்துடும்.
அதுலேயுமே எங்கள் ஃபேமிலி இருக்கிற டீமே வந்து வின் பண்ணிட்டோம். எங்களுக்கு வந்து ஒரு பவுல், டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி வந்து ப்ரைஸ்லாம் கிடச்சிது. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, புது அனுபவமாக இருந்தது. நீங்கள் பொங்கலுக்கு எங்கே போனீங்க, எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.